Hello viewers, Siragadikka Aasai new promo. Manoj யார் என்ன நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, ஆனால் நீ என்ன நம்ப மனோஜ். நான் வந்து சிட்டுக்கிட்ட பணம் வாங்கியிருப்பேனா? இல்லை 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 ரோகிணி, எனக்கும் மேலே நம்பிக்கை இருக்குன்றாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி மனோஜ், நீ என்னை நம்பணும், எனக்கு அதுதான் முக்கியன்றாங்க. யார் என்ன வேணுனாலும் சொல்லிக்கிட்டு போட்டுன்றாங்க. அடுத்தவங்க இதை சொல்கிறாங்கன்றதுக்காக ப்ளீஸ் என் மேலே நீ சந்தேகப்பட்டுறாத, அப்புறம் அது என்னால் தாங்க முடியாது. இல்லை ரோகிணி, நான் உன்னை நம்புறேன் சரியா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே பார்லர் அம்மா இருந்துட்டு, என்ன இது இப்படியெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு அந்த முத்துக்கு, இவங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ஏன்னா நாளை பின்னைக்கு எப்போனாலும் இவங்களுக்கு வந்து நம்ம உண்மை தெரிய வரும், அப்புறம் நம்ம கதை கந்தெல்லாம் ஆயிடும்ன்றாங்க. இந்த மீனாவும் முத்துக்கிட்ட தான் உஷாராக இருக்கணும், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், யார்கிட்ட போகிறோம் பேசுகிறோன்ட்டு வாட்ச் பண்ணுறதே ஆள் வேலையாட்டுங்குது இவங்களுக்கு, அங்கங்கே ஆளுங்களை வேறு செட் பண்ணிட்டு இருக்காங்களே இவங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. கடவுளே, எப்படி தான் இவங்க கிட்ட இருந்தாலே நான் தப்பிக்க போகிறேனோ ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு ரோகிணி பயங்கர ஃபீலிங்கில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு, ஏங்க மனோஜ் கிட்ட நான் அப்படி ஒரு தப்பு பண்ணல, வட்டிக்கு பணம் வாங்கலான்ற மாதிரி தான் சொல்லி வச்சிருக்காங்க ரோகிணின்னு வாங்க. ரோகிணி ஏதோ வேலை பண்ணுது, உனக்கு தெரியாத மீனா, அந்த பார்லர் அம்மா கம்மியான ஆளே இல்லை அப்படின்ட்டு முத்து மீனா பேசிக்கிறாங்க. இதை ரோகிணி கேட்டுட்டு ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.